புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தாக்கு பிடிப்பாரா தடுமாறுவாரா எடப்பாடி பழனிசாமி? சாதிக்க போகும் விஜய்! 2026 களம் யாருக்கானது? சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகளே இருக்கக்கூடிய இந்த சூழலில் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இப்படி 5 கட்சிகளும் 5 கூட்டணிகளும் 5 அம்புகளை ஏவுவதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி பலங்கள். எந்த கூட்டணி சாதிக்கும், எந்த கூட்டணி வெற்றி பெறும், எந்த கூட்டணி வாய்ப்பை இழக்கும் அப்படிங்கிற பல்வேறு பரபரப்பான அரசியல் சூழல் போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நடந்துராத எந்த சட்டமன்ற தேர்தல்களும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க போகிற மாதிரி இது வரைக்கும் நடந்திருக்காது அப்படிங்கிறதா நம்மளால் பார்க்க முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் 2026 இருக்கும் அப்படின்னு பல்வேறு அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்துக்களாகவும் பொதுமக்களுடைய பெரிய பரபரப்பான பேச்சுகளும் அடிபடுது. சமூக வலைதளங்களில் ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திற்கு விஜய் அவர்களுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தடுமாறிக்கொண்டிருக்கிறார்களா அல்லது 2026 சட்டமன்ற தேர்தலை தட்டி தூக்க எடப்பாடி பழனிசாமி புது வியூகம் வகுக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்கிறதுங்கிறது வாய்ப்பு கிடையாது. அதே போல் தமிழக வெற்றி கழகம் கூட ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுல பெரிய முனைப்போட கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் முனைப்பு காட்டுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் கூட தனியாக நிற்பதற்கு வாய்ப்பில்லை. அப்படி நின்னாங்கன்னா தோல்வி உறுதி அப்படிங்கிறது ரெண்டு கட்சிகளுக்கும் தெரியும். அது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், விஜய் அவர்களுக்கும் தெரியும். நம்ம தனியாக நிற்கணும், நின்னா அது யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா நேரடியாக அந்த வெற்றி ஒட்டுமொத்தமாக இவர்களாகவே சேர்ந்து இந்தாங்க உங்களுடைய வெற்றி, உங்களுடைய ஆட்சி, நீங்களே திருப்பி ஆட்சி செய்யுங்க அப்படின்னு திமுக கிட்ட ஒப்படைக்கிற மாதிரியான ஒரு சூழலாக மாறிவிடும். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், குறிப்பாக அதிகமாக விஜய் அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம பெரிய ஒரு இலக்கை அடையணும், பெரிய ஒரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கனவோட கட்சி தொடங்கியிருக்கிறார். ஏன்னா 200 கோடி 250 கோடி ஒரு மிகப்பெரிய வருமானத்தை, ஒரு சம்பளத்தை வேணான்னு தூக்கி போட்டுட்டு நான் அரசியலில் களத்தில் இறங்குறேன், மக்களுக்காக நான் சேவை செய்யணும் அப்படின்னு மக்கள் பணியில் இறங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு போக போக மக்களுக்கு அது நன்றாகவே தெரியும்.
1967 அதன் பிறகு 77 உள்ளிட்ட காலகட்டங்களில் எப்படி ஒரு தமிழகத்தில் ஆட்சி மாற்றங்கள், ஆட்சி அதிகாரங்கள், மிகப்பெரிய ஒரு புரட்சியெல்லாம் எப்படி அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டதோ அதுபோல் 2026 தேர்தலிலும் நடக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இதில் வந்து என்ன ஒரு பெரிய விஷயம், ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னா, திமுகவை வீழ்த்துவதற்கு எதிர்ப்பதற்கு 4 முனைகளிலிருந்து 4 அம்புகள் ஏவக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாஜக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக, விஜய், தமிழக வெற்றி கழகம், இப்படி தனித்தனியான ஒரு அணியில அவரவர்கள் தனித்தனியாக நின்று அவர்கள் எழுதக்கூடிய அம்பை வந்து திமுக வந்து எளிதில் அதை வீழ்த்துவாங்க. அது பெரிய விஷயமே இல்லை திமுகவிற்கு. ஆனால் இவர்கள் கூட்டணி எப்படி அமைக்கப் போகிறார்கள்? இந்த 4 அம்புகளும், இந்த 4, அதாவது பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இவர்கள் 4 கட்சிகளும் எப்படி கூட்டணி பலத்தை, கூட்டணி மெகா கூட்டணி எப்படி அமைக்கப் போகிறார்கள்ங்கிறத பொறுத்து தான் அவருடைய கணக்கு திமுக வீழ்த்துவது. திமுக வீழ்த்தணும்னா மெகா கூட்டணி வேணும். மெகா கூட்டணி வேணும்னா அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களுடைய ஒரு தலைமையை ஏற்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முன் வர மாட்டார். ஏன்னா அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கம் வந்து அதற்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அதிமுகனுடைய தொண்டர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும், பொறுப்பாளர்களாகட்டும், தற்போது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுகவை எளிதாக விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கம் வந்து அதிமுக, அதாவது அதிமுகவை தலைமையேற்று வரக்கூடிய கட்சிகளை தான் கூட்டணிக்குள் அமர்த்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அம்பை தான் விஜய் அவர்களுக்கு விட்டிருக்கிறது. அந்த அம்பு வந்து திருப்பி அனுப்பப்படுகிறதா, அந்த அம்பு அங்கேயே விஜய் கிட்டே இருக்கிறதா, அந்த அம்புக்கு உண்டான பதில் எதுவுமே விஜய் கிட்ட இருந்து வரல. எடப்பாடி பழனிசாமி, அதாவது விஜய் அவர்கள் கேட்கின்ற தொகுதிகளோ இல்லை கேட்கின்ற புள்ளி விவரங்கள் அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கேட்டிருக்கிறாரோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்ய மறுத்திருக்கிறார். அது வந்து சரியான பதிலாக இல்லைங்கிறதுனால தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து இன்னும் அதுக்குண்டான ஒரு சமிக்கை எதுவும் வெளிப்படலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்றாலோ அதிமுக தனியாக நின்றாலோ இங்கே 2 கட்சி பெரிய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒன்று திமுக ஆட்சியை பெற்றுவிடும், இரண்டாவது பாஜக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகிடுச்சு அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் ஏன் அரசியல் களத்திற்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். இந்த சூழலை, இந்த சந்தர்ப்பத்தை விஜய் அவர்கள் நழுவிட மாட்டார். ஏன்னா அவருக்கு பின்னாடி அரசியல் ஆலோசகர்கள் வலிமையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் என்று பல பொறுப்புகளை மிகப்பெரிய அளவில் விசாலமாக விரிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை மிகப்பெரிய தாக்கத்தை, பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை விஜய் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பரபரப்பும் எதிர்பார்ப்பும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தியும் தற்போது பார்க்க முடிகிறது. ஆட்சி மாற்றத்திற்கும் இது வித்தாக இருக்கும். விஜய் அவர்கள் அதற்கு காரணமாக, தமிழக வெற்றி கழகம் அதற்கு காரணமாக அமையக்கூடும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையினால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டங்கிறத விட யார் ஆட்சி செய்யணும் யார் ஆட்சி செய்யக்கூடாதுங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.